எல்லாருக்கும் வணக்கம். சனி மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி ஆகிட்டார். மே மாதத்தில் குரு, ராகு, கேது இவங்களும் பெயர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த பொது பலன்கள் அப்படின்னு வரும்போது இந்த 4 கிரகங்கள் ரொம்ப முக்கியத்துவமாக எடுத்துக்கப்படுது. ஜூன் மாதம் பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. உங்களோட ஜாதகம் என்ன நிலமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குமே தவிர பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சரி, பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜூன் மாதம் அப்படின்றது வேலை தொழில் விஷயங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாங்க. வேலை தேடிட்டு இருக்கவங்கெல்லாம் சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும், அது கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பெரிய எம்என்சியில் ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்க உங்களோட ஜாதகத்துலேயும் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருக்குதா அப்படின்றதையும் பார்த்துக்கணும். புரிஞ்சுதுங்களா? என்னடா அது இந்த மாதத்தில் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு சொன்னாங்க, கிடைக்கல அப்படின்னு சொல்லிகிட்ருக்கக்கூடாது. அதனால தான் முன்னாலே உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக தொழில் வகையில் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த தொழில் சம்மந்தமாக நல்லபடியாக தான் இருக்கும். சில பேருக்கு அதாவது தசாபுத்திகள் சரியில்லாதவங்க, ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்களுக்கு தொழில் ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பண விஷயங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசாக தொழில் தொடங்குறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் உங்களோட அந்த ஒரு முன்கோபம் அப்படின்ற ஒரு விஷயத்தால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க. உங்களோட அம்மா இருக்காங்க பாருங்கள், அம்மாவுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி கொண்டு போகாது. ரெண்டு பேர்த்துக்கு இடையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரியே கொண்டு போயிட்டுருக்கோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அம்மாவோடலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். கோபத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் பேசிடாதீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணிடாதீங்க. அது தேவையில்லாத பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும் உங்களுக்கு. அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா ஆன்மீக விஷயங்களில் சொல்லலாம். அதாவது உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கெல்லாம் போய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதத்தில். அதே மாதிரி தான் வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுவுமே நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அது உங்களோட வேலை தொழில் விஷயமாக நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் வெளிநாடுகளில் இருந்தோ இல்லை வெளிநாட்டில் இருந்தோ ஏதாவது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே நல்ல விதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான்.
சொந்த பந்தங்களோட நண்பர்களோட கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். அதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எதிர்பாலினம் அப்படின்ற மாதிரி, இப்போ நீங்கள் ஆணாக இருக்கீங்க அப்படின்னா பெண்களோட கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரி, நீங்கள் பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா ஆண்களோட கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி. அதனால தான் உங்களை இந்த கோபம் அப்படின்றதெல்லாம் குறைச்சிக்க சொன்னதுக்கான காரணம்ன்றது. உடல் நலம் அப்படின்னு பார்க்கும்போது உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தாங்க செய்யும். ஏன்னா உங்களுக்கும் சரி உங்களோட அம்மாவுக்கும் சரி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்தத்தான் செய்யும். அதனால் உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, உங்கள் அம்மாவோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் போகிறது அப்படின்றதெல்லாம் ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாங்க, நார்மல் ஸ்பீட்லேயே போய்க்கோங்க. ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். அது நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி. மாணவ மாணவிகள் உங்களுக்கு படிப்பு சார்ந்து சொல்லணும் அப்படின்னா நல்ல விதமாக தான் இருக்குது. வேறு ஏதாவது இந்த ஜூன் மாதத்தில் சொல்கிற மாதிரி இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, பொருளாதாரம் அப்படின்றது கொஞ்சம் நல்லபடியாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பணவரவு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் தான். செலவுகள் அப்படின்னு வரும்போது நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். என்ன கேட்டிங்கன்னா இந்த மாதம் அப்படின்றதே வந்து பார்த்தோம்னா இடம் வாங்கிறது, ஆடம்பர பொருட்கள் வாங்கிறது அப்படின்ற மாதிரி சுப செலவுகள் அப்படின்ற மாதிரி சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாமல் போயிட்டு வந்து விரைய செலவுகளை ஏற்படுத்திக்கிறது அப்படின்ற மாதிரி. அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத நீங்கள் தான் வந்து சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உடல் நலம். உடல் நலம் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கும் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்தும். வீட்டில் உங்களோட அம்மாவுக்கும் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்தும். உங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த உடல் உஷ்ணம் சம்பந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புண்ணு வர்றது, வயிற்று வலி வர்றது அப்படின்ற மாதிரி அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, சத்தான உணவுகளை சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க.
வேறு ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரிலாம் வந்து இல்லை தான். இந்த ரிஷபமில் பிறந்திருக்கவங்க உங்களோட கோபம், செலவுகள், உடல் நலம் இந்த விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.